என் செல்ல குழந்தையே, அவசரமாக உன்னிடம் பேச வேண்டி இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். நான் உன் பின்னால் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதற்காக உன் தாயை நீ அலட்சியம் செய்து விடாதே. இன்று ஒருவேளை என்னை நீ அலட்சியம் செய்தாயானால் நிச்சயமாக அதற்காக நீ வருந்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உனக்கு வரத்தான் செய்யும். ஏனென்றால் தாயானவளினுடைய அன்பு அப்படிப்பட்டது. உனக்காகவே உன்னை தேடி வருகின்ற அன்பல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய மனசாட்சிக்கு விரோதமில்லாமல் எப்பொழுதும் எண்ணத்தில் எப்படி நல்லதை நினைத்து செய்கிறாயோ அப்படியே செய்தால் உன்னுடைய மனது ஒருபோதும் குழம்பாது. எப்பொழுதும் தெளிந்த சிந்தனையோடே நீ இருந்து கொண்டிருப்பாய். அப்படித்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் நடக்க வேண்டும். எதை எதையும் நாம் மனசாட்சியை தாண்டி செய்துவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் வரும் சிக்கல்களை எல்லாம் கடக்கும் பொழுது சிரித்துக்கொண்டே அந்த சிக்கல்களை உன்னால் கடக்க முடிந்தால் இந்த உலகத்தில் உன்னை விட வலிமையானவன் வேறு யாரும் கிடையாது என்று உன் தாயானவள் மீண்டும் மீண்டும் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எப்படிப்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அதை அமைதியோடு நீ கடக்க வேண்டும். அப்படியானால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் யோசிப்பார்கள், எப்படி இவர்கள் அமைதியாக இதனை கடந்து செல்கிறார்கள், ஏன் இது அமைதியாக நடக்கிறது என்று நிச்சயமாக அவர்கள் யோசிப்பார்கள். உன்னோடு உடனிருந்து தெய்வம் இதையெல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் நிச்சயமாக எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நம்பு. நான் இருக்கும் இந்த நேரம் உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்களை எல்லாமும் நீ சரியாகவே புரிந்து கொள்ள பழகு. எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு உண்டு என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு நல்லதை நடத்தும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் வரை உனக்கான நன்மைகள் எல்லாமும் உன்னை சுற்றியிருந்து உன்னை நிச்சயமாக வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு அமைதியாக நீ இருக்கும் வரை நாம் எல்லோருக்கும் நல்லவராக தெரிகின்றோம். ஆனால் கொஞ்சம் எதிர்த்து கேட்க தொடங்கினால் நாம் அவர்களுக்கு இந்த உலகத்திலேயே ஒரு மோசமான நபராக தெரிகின்றோம். இதுதானே உண்மை. ஒன்று, எப்பொழுதும் எதையும் எதிர்த்து கேட்டு பழகி இருக்க வேண்டும். இல்லை என்றால் எப்பொழுதுமே எதையும் அமைதியாக கடந்து செல்ல நீ பழகி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் புரிய வரும். உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருக்கும் பொழுது உன்னை தேடி என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் நான் மேலும் மேலும் உனக்கு எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த நேரம் என் குழந்தை, இனி எதற்காகவும் நீ கலங்காதே. உன் தாயானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கான நன்மதிப்பை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதுவுமே இங்கு நடந்து விடுவதில்லை அல்லவா? காரணத்தோடு இப்பொழுது இங்கு நடக்கும் விஷயங்கள் அத்தனையையும் நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருந்து உனக்கு சொல்லும் எல்லாமும் உனக்கான நல்ல பலன்களையே உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை மறக்காதே. தெய்வத்தை வெறுக்க உனக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றும் பிறருக்காக ஒரு நொடி கண்ணீர் சிந்தும் பழக்கம் இந்த தெய்வத்திடம் இருக்கிறது. இது போதாதா? நீ எப்படியும் இந்த தெய்வத்தை நேசிப்பதற்கு? என் குழந்தையே, விழுந்து விழுந்து சிரிப்பதில் தவறில்லை. ஆனால் கீழே விழுந்தவனை பார்த்து ஒருபோதும் சிரிக்கக்கூடாது. அவர்களின் நிலைமையை ஒருபோதும் ரசிக்கக்கூடாது. அப்படியானால் நாளை உனக்கும் இதே நிலைமைதான் ஏற்படும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அனுபவித்த துன்பங்களை எல்லாம் மறந்துவிட்டு அனுபவம் அளித்த பாடங்களை எல்லாம் மறக்காமல் இந்த வாழ்க்கையில் எதையும் நீ சரியாக எதிர்கொள். யாராவது உன்னை பிடித்திருக்கிறது என்று கூறினார்களானால் முதலில் அவர்களிடம் எத்தனை நாளைக்கு என்னை பிடித்திருக்கும் என்ற ஒரு கேள்வியை கேட்டுப்பார். அதற்கு என்ன பதில் வருகிறது என்று நீ தெரிந்து கொள்வாய். அறிவாளிகளுக்கு அறிவு அதிகம், ஆனால் முட்டாள்களுக்கு உண்மையில் அனுபவம் அதிகம். அதுதான் அவர்களை மேலும் இந்த வாழ்க்கையில் முட்டாளாக மாற்றி இருக்கிறது என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, எப்பொழுதும் இது போன்ற விஷயங்களை எல்லாமும் நாம் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் இருக்கும் இந்த நேரம் நமக்கு என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வர வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் சொல்லும் இந்த விஷயங்களை முழுக்க முழுக்க நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் மரணம் என்ற ஒன்று எப்பொழுது வரும் என்று நமக்கு தெரியாது. அது நம்மை படைத்தவனுக்கு மட்டுமே தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் எப்பொழுதுமே எந்த ஒரு நிலையிலுமே ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் நாம் சரியாக அனுபவித்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே.
நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நாம் தெளிவாக அனுபவித்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. வராகி சொன்னது போல இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தருகிறது என்ற எண்ணத்தை முதலில் நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற எல்லாமும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த நேரம் இனி என்னாலும் உன்னை சந்தோஷத்தின் பாதையில் அழைத்துச் செல்லும். சில மனிதர்கள் தேவை இருக்கும் பொழுது மட்டும் இனிமையாகவும் மரியாதையுடனும் நடந்து தேவையில்லை என்றதும் அலட்சியமாக மாறுவார்கள். லாபம் பயன் இருக்கும் வரை உறவுகள் உற்சாகமாக இருக்கும். அது முடிந்தவுடன் அந்த உறவு மங்கிவிடும். இதை புரிந்து கொண்டால் நாம் யாரிடமும் அளவுக்கு மேல் எதிர்பார்க்க மாட்டோம். உண்மையான அன்பு மதிப்பும் யாரிடம் இருந்து வருகிறது என்பதனையும் நம்மால் அறிவாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, என்னதான் நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள். கஷ்டப்படாமல் இரு, எல்லாமும் சரியாகும். நீ சிரித்தால் அத்தனை அழகாக இருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீ கடந்து வந்திருக்கிறாய். இனியும் உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களை நீ கடந்து வருவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். சில விஷயங்கள் தள்ளி போகலாம், ஆனால் நடக்காமல் போகாது. எப்பொழுதும் நம்பிக்கையோடு இரு. சில நேரங்களில் உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று கஷ்டப்படுகிறாய் அல்லவா? தைரியமாக இரு. எதையும் நினைத்து நீ வருத்தப்படாதே. சில வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தி இருக்கிறது என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நிச்சயமாக இந்த நேரத்தில் அமைதியாக இருந்து நீ அந்த காயத்திலிருந்து வெளிவர முதலில் முயற்சி செய்ய வேண்டும். சில நேரத்தில் உன்னை மதிக்கவில்லை, உன்னிடம் சொல்லவில்லை, உன்னை பற்றி கவலைப்படவில்லை என்று மற்றவர்களை நினைத்து நீ வருத்தப்படுகிறாய் அல்லவா? அது புரிகிறது. நிச்சயமாக இந்த நேரத்தில்தான் நீ மிகவும் தைரியமாகவும் உறுதியாகவும் இருக்க வேண்டும். உன்னை ஒதுக்குகிறார்களா? நல்லதற்கே என்று நினைத்து கொண்டு நீ கடந்து செல்ல பழகு. எது நடந்தாலும் சரி, அவை அத்தனையிலிருந்தும் நீ மீண்டு வர பழகிவிடு. என் குழந்தையை, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நமக்கான எந்த ஒரு விஷயங்களையும் நாம் இழந்துவிடக்கூடாது. நமக்கான ஒவ்வொன்றையும் நாம் ஒருபொழுதும் விட்டுவிடக்கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த தெய்வம் உன்னை சுற்றி வந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் நீ எதற்கும் கலங்காமல் இருந்து கொண்டிருக்க வேண்டும். எதை நினைத்தும் வருந்தாமல் என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னை சுற்றி வரும் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லபடியாக எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கை புரிய வைக்கும் என்பதனை மறந்து விடாதே.
உனக்கான விஷயங்கள் எல்லாமும் உன்னை சரிவர புரிய வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு தேவையான ஒவ்வொன்றிலும் மிகச் சரியான புரிதல் கிடைக்கும் பொழுது என் பிள்ளை அதனை நீ கவனமாக மீட்டு கொண்டு வர வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் முழுக்க முழுக்க உன்னுடைய வெற்றியை என்னவென்று அது எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதிர்பாராத பல திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நாம் ஆசைப்படுவது எல்லாமுமே நமக்கான ஒவ்வொரு தேவைகளையும் என்னவென்று உருவாக்கி கொடுக்கும். நாம் எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் நமக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். நீ எதையுமே எண்ணி கலங்கிடாது நின்று கொண்டிரு. எதையுமே யோசித்து தயங்காமல் நின்று கொண்டிரு. நீ கலங்காதபடி உனக்கான நன்மைகளை எல்லாமும் நான் சரி செய்து கொடுக்க வருவேன் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றதோ, என்னென்ன சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுக்கிறதோ, அதனை உன் வாழ்க்கையில் ஒருபோதும் மறக்கவும் செய்யாதே. ஒரு நொடிப்பொழுதும் என் குழந்தை நீ விட்டுவிடவும் செய்யாதே. ஏனென்றால் மீண்டும் அது போன்ற ஒரு தருணங்கள் கிடைக்குமா இல்லையா என்று நம்மால் நிச்சயமாக எதிர்பார்த்து விட முடியாது. இனி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு போதும் போதும் என்று நீ சொல்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க வரும் என்பதனை மறந்து விடாதே. நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு உனக்கான மகிழ்ச்சியை அது நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது நீ இதையெல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றன் பின் ஒன்றாக புரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறக்காதே. பேரானந்தத்தோடு இந்த வாழ்க்கையில் நீ எதையும் எதிர்கொண்டு நிச்சயமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இருக்கும் வரை நீ எந்த இடத்திலும் எதையும் யோசித்து வருந்திக் கொண்டிருக்காமல் இரு. உனக்கான நல்லதை நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எதையுமே அவ்வளவு சுலபமாக நம்மால் கடந்துவிட முடியாது. நமக்கு நடக்கும் எந்த ஒரு விஷயங்களையும் அவ்வளவு எளிதாக நம்மால் விட்டுவிட முடியாது.
உனக்கான நேரம், உனக்கான தருணம் என்று இவையெல்லாமும் உனக்கு என்ன சொல்ல காத்து கொண்டிருக்கின்றதோ அவையெல்லாமும் இனி உனக்கு சரியாகவே நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கவனமாக இருந்து எதையும் எதிர்கொள்ள நீ துணிய வேண்டும். கவனமாக இன்று எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடையதாக மாற்ற நீ முயற்சி செய்ய வேண்டும் என்பதனை மறக்காதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்ள தயாராகிவிடு. இனிமேல் என்ன நடக்கிறது என்றாலும் உனக்கு அத்தனையிலும் நான் இருந்து உன்னை காக்கும்படி எல்லா சூழ்நிலைகளையும் உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நான் சொல்வது போல உனக்கான விடியல் நிச்சயமாக வெற்றி விடியலாக மாறும். நான் இருப்பது போல இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வசமாகும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எந்த நொடியிலும் நீ எதையும் யோசித்து வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றையும் என்னவென்று புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் உன்னோடு நின்று எதையும் உனக்கு எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான நேரம், உன்னுடைய வெற்றியை என்னவென்று நான் உனக்கு எடுத்துச் சொல்வேன் என்பதனை புரிந்து கொள். உன்னோடு நான் இருப்பது இனி எப்பொழுதும் உனக்கு நல்லதை காண்பிப்பதை நீ தெரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டம் வரும் என்று தெரிந்திருந்தால் நான் கருவிலேயே கலைந்திருப்பேன், என் பெற்றோர்களாவது நிம்மதியாக இருந்திருப்பார்கள் என்று சொல்லக்கூடிய பிள்ளைகள் பலரையும் இன்று உன் தாயானவள் பார்க்கின்றேன். என் குழந்தையே, இந்த இடத்தில்தான் நீ தவறு செய்கின்றாய். பிறந்து விட்டோமே என்று வாழ்ந்து விடாமல் பிறந்தது நாம் வாழ்வதற்காகத்தான் என்பதனை புரிந்து கொண்டு நீ வாழ்ந்திருக்க வேண்டும். நிச்சயமாக அப்பொழுது உனக்கு நல்லது நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். பாசத்திற்கும் தொல்லைக்கும் வித்தியாசம் தெரியாதவர்களிடம் நம் பாசத்தை காட்டினால் அவர்களுக்கு அது குப்பைக்கு சமமாகத்தான் தெரியும். யாரையும் முழுவதுமாக சார்ந்து இருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போவாய். யாரையும் நம்பி வாழாதே. உன்னை நம்பி நீ வாழ பழகு, அது போதும். உன்னை நம்பி நீ வாழ்ந்து விட்டாயானால் அது இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் நல்லதை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த நேரமும் நமக்கு நடக்கும் இந்த விஷயங்களில் இருக்கின்ற சூழ்நிலைகளை என்னவென்று நீ புரிந்து கொண்டாயானால் அவை ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ பெறக்கூடிய மாற்றங்களும் நீ பெறக்கூடிய மகிழ்ச்சியும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று புரிய வரும். இந்த நேரம் நான் இருக்கும் இந்த நிலையை முழுக்க முழுக்க நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. எதிர்வரக்கூடிய தருணங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
என்னவென்றும் என் பிள்ளை யோசித்து நீ எதையும் நினைத்து இனிமேலும் வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கும் விஷயங்கள் அத்தனையிலும் நீ இனிமேல் உன்னை யாரென்று முதலில் அடையாளம் கண்டுகொள்வாய். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்களில் முழுக்க முழுக்க உனக்கான இந்த சந்தர்ப்பங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் உனக்கு கொடுப்பது போல இனி இந்த வாழ்க்கையில் யாருக்கும் எந்த நல்லதும் நடந்துவிடப் போவதில்லை. ஏனென்றால் என் பிள்ளை, நீ அத்தனை அத்தனை விஷயங்களை இந்த வாழ்க்கையில் பெற காத்து கொண்டிருக்கிறாய். உனக்காக நீ எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு முயற்சியிலும் நிச்சயமாக நீ முன்னேறி வர வேண்டும். உனக்காக நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வாழ்வதற்குத்தான் ஆசைப்பட வேண்டுமே தவிர வீழ்வதற்கு அல்ல. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் உனக்கான நல்ல பலனை எப்பொழுதும் உனக்கு சரியாகவே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நீ விரும்பியதை எல்லாமும் உனக்கென இந்த வாழ்க்கை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை நான் இருந்து உனக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த விஷயங்களை எல்லாமும் முழுக்க முழுக்க நான் என்னவென்று உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ தருணங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையை என்னவாக கொடுத்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள பழகு. இனி நடக்கும் விஷயங்கள் அத்தனையையும் நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்றும் என்றென்றும் உனக்கு பல கேள்விகள் என்னிடம் கேட்பதற்கு இருக்கும் அல்லவா? நீ என்னை பார்த்தால் நீ என்ன கேள்வி கேட்பாய் தெரியுமா? மனசாட்சி இல்லாதவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், மனசாட்சி உள்ளவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று என்னிடத்தில் கேட்பாய். என் குழந்தையே, அது உண்மை. ஆனால் அது ஏன் தெரியுமா? இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வரும் பல விஷயங்களை நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. நீ எதிலும் ஒருவனுக்கு சோதனைகள் அதிகமாக வருகிறது என்றால் நிச்சயமாக அந்த சோதனைகளிலிருந்து அவர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மீண்டு வர அவர்களால் முடியும். ஆனால் இன்று சந்தோஷத்தை அனுபவிப்பவர்கள் அதே சோதனையில் சிக்கிவிட்டார்கள் என்றால் ஒரு காலமும் அவர்களால் அதிலிருந்து மீண்டு வர முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து ஒருபொழுதும் அவர்களால் தப்பிக்கவே முடியாது. ஆரம்பத்தில் யாருக்கு சோதனைகள் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமும் நல்லதும் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான விஷயங்களும் உனக்கான தேவைகளும் நீ என்னவென்று எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நீ விரும்புகின்ற ஆச்சரியங்களை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே.
நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை தெரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு மகிழ்ச்சி பிறக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். எது நடந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, நான் உன்னோடு நின்று நிச்சயமாக உன்னை வாழச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். உன்னோடு நான் இருந்து உன்னை பெருமகிழ்ச்சி அடையச் செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எதுவென்றாலும் என் குழந்தை நீ யோசிக்கும் இந்த விஷயங்களை நீ முழுக்க முழுக்க உன் வசமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. முழுக்க முழுக்க எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்கிறது உனக்காக என்றும் எப்பொழுதும் உன்னை அரவணைக்க. இந்த வராகி நான் வருவேன் உனக்கான நன்மைகளை எப்பொழுதும் உன் கைகளில் ஒப்படைக்க. அதனால் நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து இனிமேல் நீ கலங்காதே. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.